இன்றைய சிந்தனை அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தான் பெற்ற அந்த மொத்த ஞானத்தையும் சேர்த்து தொகுத்து அதை மிக மிக நுட்பப்படுத்தி ஒரு ஐந்து விஷயங்களை நாம் சரியாக முறையாக செய்தால் போதும், நம்ம வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். இன்பமாக அல்ல, மகிழ்ச்சியாக அல்ல, ஆனந்தமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக நமக்கு இந்த ஐந்து ரகசியங்களை சொல்லி இருக்கிறாங்க. இது எப்படி அப்படின்னா, ஒரு மகாபாரதத்தை நாம் எல்லாரும் முழுசா படிச்சதில்லை, அந்த கீதையை முழுசா நாம படிச்சதில்லை. ஆனால் அந்த கீதையினுடைய சாரத்தை நாம் எல்லாருமே படிச்சிருக்கிறோம். அப்ப அந்த கீதை முழுக்க என்ன சொல்லப்படுகிறதோ அது கீதையினுடைய சாரத்திலே கிருஷ்ணர் அதை மொத்தமாக கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். இப்ப கீதை நீங்க முழுசா படிக்க வேண்டாம், அந்த கீதா சாரத்தை படித்து புரிந்து அதன்படி வாழ்ந்தால் போதும். அது போல வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய மொத்த ஞானத்தையும் நாம படிக்கலைனாலும் பரவாயில்ல, அவர் கொடுத்த சில சாரங்கள் சில சாரங்கள் படி நம்ம வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கை ஒரு புனிதமான தெய்வீகமான வாழ்க்கையாக மாறிவிடும். அதுல மிக முக்கியமான ஒரு சாரம், வேதாத்திரிய சாரம் என்று சொன்னால் இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் அதில் எடுத்துக்கொள்ளணும். புதியதொரு பண்பாடு உலகிற்கு வேண்டும் என்று நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. ஆனா அது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது, என்ன கொடுக்கணும்னு தெரியாது. மகரிஷி அவர்களை போன்ற ஞானிகள் அந்த இறை உணர்விலிருந்து இந்த பிரபஞ்சத்திற்கும் நமக்கெல்லாம் மூலமா இருக்கிற இறை உணர்விலே தங்களை இணைத்து கொண்டு இந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது இயற்கை பிரபஞ்சம் வெளியே கொடுத்துரும். அதனாலதான் இன்று வரைக்கும் திருக்குறள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட போதும் இன்னைக்கும் அது பொருத்தமாக இருக்கிறது. ஏன்னா அது இறைநிலை உணர்விலிருந்து சொல்லப்பட்ட ஞானம். அதுபோல மகரிஷி அவர்கள் இந்த உலக மக்கள் அனைவரும் மகிழ்வாக, அமைதியாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ்வதற்கு என்ன வேண்டும் என்று சிந்தித்த போது அந்த இறைநிலையை கொடுத்த ஒரு அற்புதம் தான் ஒழுக்க பண்பாடு. முதல் ஒழுக்க பண்பாடு நான் உங்களுக்கு சென்ற வகுப்புல சொன்னேன், இந்த வகுப்புல தொட்டு மட்டும் காட்டுறேன். அதிக சுமை ஏதுமில்லை, அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவு. ஃபர்ஸ்ட் விஷயம், என்னோட அறிவினுடைய ஆற்றலால தான், என்னுடைய உடல் உழைப்பால தான் நான் வாழ்வேன். சொல்லுங்க, இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குன்னு. எப்படியெல்லாம் அடுத்தவனுடைய அறிவையும் ஆற்றலையும் உடல் உழைப்பையும் திருடி தான் மேம்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உலகத்துக்குள்ள நம்ம வாழ்றோம். அது இன்னைக்கு இருக்கிற பலவேறு பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமா இருக்கு. இப்ப மகரிஷி சொல்றது படி பார்த்தா சொத்து கூட நம்ம வாங்கக்கூடாது. அவரவர் தான் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வேன் என்ற முடிவுன்னு வந்துருச்சுன்னா சொத்து கூட என்னோட அறிவினோட ஆற்றலால் உடல் உழைப்பால வாழல, வாங்கல. சரிதானுங்களா? அப்போ தந்தையருடைய சொத்தை கூட எதிர்பார்க்காம வாழணும். ஏன்னா இயற்கை நம்ம வாழ்றதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நமக்கு கொடுத்துருச்சு இல்லையா? அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, யாரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதே அப்படின்னு பல மகான்கள் சொல்றாங்கல்ல. ஹம்? கீதையில அதான் சொல்லப்படுது, செயலை செய், பலனை எதிர்பார்க்காது. அப்ப என்னுடைய உடல் உழைப்பு அறிவின் ஆற்றலால் வாழ்வேன்னு நீங்க முடிவு பண்ணிட்டாலே உங்க லைஃப்ல பெரிய பிரச்சனையெல்லாம் தீந்துரும். ஏன்னா நம்மை பற்றியே நமக்கே தெரியல. எல்லாம் வல்ல இறைவனே தான் நீங்களாவும் நானாவும் இருக்கிறான். அவனோட ஆற்றல் தான் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கு இல்லையா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அது இன்னும் உணர்வுக்கு வரல. அதனால நம்ம மத்தவங்களோட வாழ்க்கையில சப்போர்ட்ல வாழணும், அடுத்தவங்க கொடுக்குற பொருள்ல வாழணும், அடுத்தவங்க பொருளை பறித்து வாழணும்னு நிறைய சிந்தனைகள் நம்ம மக்கள்கிட்ட இருக்கு. அப்ப அதை முதல்ல ஒரு சம்மட்டி அடி மாதிரி மகரிஷி அடிக்கிறாங்க. அவரவர் தான் உடல் உழைப்பால் அறிவின் ஆற்றலால் தான் வாழணும்.
இது ஃபர்ஸ்ட் விதி, ஃபர்ஸ்ட் ஒழுக்க பண்பாடு. இது நம்ம இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா அதை அடையிறதுக்கு முயற்சியாவது பண்ணணும். சரிங்களா? அதிக சுமை ஏதுமில்லை, அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவு. ரெண்டாவது, மதிப்பிறழ்ந்து மதிப்பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறியும். அதாவது நம்முடைய மதி, அறிவு, அறிவு அப்படிங்கிறது எப்பவுமே எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒன்று. அந்த அறிவு சரியா இருந்ததுன்னா அது உலகையே காக்கும். அறிவு பிறழ்ந்துருச்சுன்னா அது உலகையே அழிக்கும். அப்ப மதி பிறழ்ந்து என்றால் அந்த அறிவு கெட்டு, சரிதானுங்களா? அறிவு கெட்டு மற்றவர்களுடைய உடலையோ மனத்தையோ வருத்தம் செய்கிறோம் பாத்தீங்களா, அதை செய்யக்கூடாது. மற்றவங்களுடைய உடலையோ மனதையோ வருத்தம் செய்யறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த பிறவியுடைய நோக்கம் கர்ம வினையை போக்கணும்னு வந்தோமோ அதே பிறவியினுடைய துன்பத்திற்கு கர்ம வினை சேர்த்துறதுக்கான செயல்ல நம்ம ஈடுபடுறோம். அப்ப எந்த காரணம் கொண்டும் யாருடைய உடலிற்கும் மனதிற்கும் துன்பம் தரக்கூடாது. இதைய ஷார்ட் பண்ண மகரிஷி அவங்க இன்னும் ரொம்ப ஷார்ட் பண்ணி இரண்டு ஒழுக்க பண்பாடாக நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்போ நாம பேசிட்டு இருக்கிறது ஐந்து ஒழுக்க பண்பாடு. இதுலயே நான் வந்து இரண்டு ஒழுக்க பண்பாடையும் உங்களுக்கு விளக்கிடுறேன். அந்த இரண்டு ஒழுக்க பண்பாட்டுல முதல் பண்பாடு இப்ப நான் சொல்றது, இப்ப நீங்க டெய்லியும் தவத்துல சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த தவத்துல சொல்ற பண்பாடு என்ன? இரண்டு ஒழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலிற்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். அதே விஷயத்தை தான் மகரிஷி ஐந்தொழுக்க பண்பாடுலயும் ரெண்டு இடத்துல சொல்றாரு. இந்த இரண்டொழுக்க பண்பாடு ஐந்தொழுக்க பண்பாட்டையும் ஜூஸ் பண்ண ஒரு விஷயம். மகரிஷிட்ட போய், மகரிஷி சாமிஜி, நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் எங்களால ஃபாலோ பண்ண முடியுது இல்லைங்க சாமிஜி, இவ்வளோ விஷயம் நீங்க சொல்லி வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்க சாமிஜி, அதுலயே எல்லாம் அடங்கிடணும்.
அதுக்கு மேல எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அன்பர் கேட்டார். அதுக்கு மகரிஷி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? ஒன்னும் பண்ண வேண்டாங்க, இரண்டொழுக்க பண்பாடை மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணாங்கன்னா போதும் அப்படின்ட்டார். வேற ஒன்றும் சொல்லல. அதுக்கு அவரு கேட்ட அன்பர், அவ்வளவுதானே சாமிஜி, இவ்வளவுதானே, இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே போதுமா? ஆமா, இந்த ரெண்டை ஃபாலோ பண்ணாலே போதும், சரிங்களா, ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் அந்த ரெண்டை எடுத்து பாடுபட்டா, சாமிஜி எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிடுற சாமிஜி, இந்த ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ண முடியல இல்லையா? பெரிய விஷயம். ம் மதிப்பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தாதது மாநெறி. நெறி என்றால் நெறிப்படுத்தப்பட்டது, இயற்கைக்கு முறையானதைத்தான் நெறி என்று சொல்கிறோம். அறம் அது நெறி. நெறி என்றால் நாம் எந்த நோக்கத்திற்காக வந்தோமோ அந்த செயலை செய்வதைத்தான் நெறி என்று சொல்வார். நெறி பிறழ்ந்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த நெறி மாறி, அதாவது இயற்கைக்கு முரணாக, இயற்கைக்கு முரண்பட்டு, இயற்கைக்கு எதிராக. இந்த ஐந்தில் அளவு முறையில சொல்லுவோம்ல முறை அப்படின்னு. ஒவ்வொன்றை செய்யறதுக்கு ஒரு முறை இருப்பது போல ஒவ்வொன்றை செய்வதற்கு ஒரு நெறி இருக்கிறது. நெறி என்றால் வழி, முறையான சரியான வழி. அப்போ இதுல என்ன சொல்றாரு? மற்றவர்கள் மனம் உடல் வருத்தாத மாநெறி. அந்த மாநெறி என்னங்க? பிறருக்கு துன்பம் கொடுக்க கூடாது. அது என்ன நெறி? மாநெறி. அதுதான் முக்கியம். மிகப்பெரிய நெறி, உயர்ந்த நெறி, தலையாய நெறி. மதிப்பிறழ்ந்து அறிவு கெட்டு யாருக்கும் துன்பம் கொடுக்க கூடாது. ரெண்டாவது விஷயமாச்சா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான நெறி. நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு சேலஞ்சா இருக்கிற ஒரு நெறியும் கூட இது. ஓகேங்களா? இருங்க ஒரே நிமிஷம், உங்களுக்கு அதைய சேட்ல அனுப்ப முடியுமான்னு பாக்குறேன். இந்த கவியை நீங்க படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குன்னு பார்த்தேன். அனுப்பிச்சுட்டேன், சேட்ல போட்டிருக்கிறேன், இது பார்த்தீங்கன்னா தெரியும். அதிக சுமை ஏதுமில்லை, அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும், மற்றவர்கள் மதிப்பிறந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா, யாருடைய உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தரக்கூடாது. துன்பம் கொடுத்தீங்கன்னா போச்சு.
என்னாகும்? துன்பம் பாவமா பதிவு பண்ணும். அந்த பாவம் நமக்கு மீண்டும் மீண்டும் துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு மனிதன் துன்பம் இல்லாம வாழணும்னா அவன் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னா, மற்றவர்களுக்கோ தனக்கோ துன்பத்தை கொடுக்கறத அவன் நிறுத்தணும். சரிதானுங்களா? பானையில தண்ணி சேரணும்னா முதல் ஓட்டையெல்லாம் அடைக்கணும்ல. ஓட்டையாவே வச்சுட்டு தண்ணி ஊத்திட்டே இருந்தா பிரயோஜனம் இருக்காது. அது போல நம்ம துன்பத்தை போக்குறதுக்காக வேணும் வாழணும், துன்பம் இல்லாம வாழணும்னா முதல் வேலை பிறருக்கு துன்பம் கொடுக்கறத நிறுத்தணும். செயலுக்கு விளைவு தானே வாழ்க்கை. நான் இன்னுமே பிறருக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டே இருப்பேன், கோபப்படுவேன், கவலைப்படுவேன், பொறாமப்படுவேன், பேராசைப்படுவேன், கெட்ட குணங்கள்லயே இருப்பேன் அப்படின்னா பாவம் உயர்ந்து கொண்டே தான் இருக்கும், மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? மெயின் விஷயம் பண்ணிட்டீங்களா? மூன்றாவது கருத்து, உணவுக்கு உயிர் கொள்ளாத நோன்பு. இதை கேட்டோன்னே நிறைய பேர் நீங்க ஷாக் ஆயிருவீங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? இது வரைக்கும் நாம உணவுக்கு உயிர் கொல்லக்கூடாது அப்படிங்கிறத எங்கேயுமே பேசியிருக்க மாட்டோம். இரண்டொழுக்க பண்பாடுல கூட துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை சொல் செய்வேன்னு சொல்லியிருப்போமே தவிர உணவுக்கு உயிர் கொல்லக்கூடாதுன்னு பேசியிருக்க மாட்டோம். ஆனா மகரிஷி அவங்க ரொம்ப தீவிரமா தான் இருந்தாங்க, உயிர் கொலை கூடாது. ஏன்னா அவர் வந்து வள்ளுவர், தாயுமானவர், வள்ளலார் போன்ற மகான்களுடைய வழித்தோன்றலா இருக்கிறதுனால அந்த உணவுக்கு உயிர் கொல்லாமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த விரதம், உயர்ந்த ஞானம். தன்னுயிர் பெருக்க தன்னூன் பெருக்க பெரிதூன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் அப்படின்னு ஒரு வள்ளுவத்துல ஒரு குறள் இருக்கு. உன்னோட உடம்ப வளர்த்திக்கிறதுக்கு இன்னொரு உயிரை கொன்னு நீ சாப்பிட்றியே, உனக்கு இறைவனோட அருள் கிடைக்குமா? சத்தியமா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. சரிதானுங்களா? நான் நேத்து இந்த அன்னபூரணின்னு ஒரு படம் வந்திருந்தது, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. நயன்தாரா ஹீரோயின் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒரு கான்செப்ட் வந்து சொல்லுவாங்க. அந்த பொண்ணு பிராமண பொண்ணா இருப்பாங்க. அவங்கள போய் செஃப் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி, நான்வெஜ் கட் பண்ற மாதிரி எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க.
ஆஹ் அதுல ஒரு வார்த்தை அந்த ஹீரோவா நடிச்சவர் சொல்வாரு, ராமர் கூட வனவாசம் போனப்ப நான்வெஜ் சாப்பிட்டதா வரலாறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்கு, ஒரு உயிரை காப்பதற்காக நான்வெஜ் சாப்பிட்டாங்க. இப்ப நபிகளுமே ஒட்டகத்தை கொன்னு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா எப்ப சொன்னாரு, எதுக்கு சொன்னாருன்னு நம்ம யோசிக்கணும். மகரிஷி சொல்லுவாங்க, எந்தெந்த காலத்தோ இடம் காலம் தேவை இவையொப்ப தோன்றியன எத்தனையோ செயல்கள். எந்த எந்த காலத்தோ இடம் காலம் தேவை இவையொப்ப தோன்றியன எத்தனையோ செயல்கள். அன்னைக்கு நம்ம காட்டுவாசியே சுத்திட்டு இருந்தோம், ட்ரெஸ் எல்லாம் சுத்திட்டு இருந்தோம். அன்னைக்கு சுத்திட்டு இருந்தோம்னு இன்னைக்கு சுத்த முடியுமா? சரிதாங்களா? அன்னைக்கு காட்டுக்குள்ள விலங்குகளை வேட்டையாடி தின்னுட்டு இருந்தோம், பச்சைக்கறியை கூட தின்னுட்டு இருந்தோம். இன்னைக்கு சாப்பிட முடியுமா? சரிதானுங்களா? அப்ப அந்த காலத்துல அந்த அறிவு நிலைக்கு என்ன தேவையா இருந்ததோ அது பண்ணோம். இப்ப நபிகள் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற மக்கள் நூறு பேர் இருக்கிறாங்கன்னா நூறு பேருக்காக பத்து ஆட்டை வெட்டி சாப்பிடணும். இப்ப நபிகள் பாக்குறாரு, ஏப்பா பத்து உயிரை கொலை பண்றீங்க, அதுக்காக ஒரு ஒட்டகத்தை கொன்னா ஒரு உயிர் தானப்பா போகும், பரவாயில்ல, அதனால ஒட்டகத்தை சாப்பிடுங்கன்னு அவர் சொல்லியிருக்கிறார். இதை புடிச்சிட்டாங்க நம்ம ஆளுக. அவர் ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னார்? முதல்ல நான்வெஜ் சாப்பிடுங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அது வந்து பாலைவனம், அங்க விவசாயம் கிடையாது, தாவர உணவு கிடையாது. ஆனால் மக்கள் வாழ்றாங்க, உயிர் வாழ்ந்தாகணும். மனித உயிர் விலை மதிப்பு மிக்கது, இறை உணர்வுக்காக வந்தது. அதனால் அந்த உயிரை காப்பாத்தி கொள்ளணுங்கிறதுக்காக வேறு வழியின்றி பிற உயிரை கொண்டு சாப்பிட்டாங்க. அதுவும் ஹலால் என்ற முறையிலே இறைவனிடம் வேண்டி இறைஞ்சி அவனுடைய அனுமதியை பெற்று மன்னிப்பு கோரி அப்புறம்தான் அந்த உயிரை கொள்வான். சரிதானுங்களா? அந்த படத்துல கூட சொல்லுவாங்க, கண்ணப்பன் வந்து இறைச்சியை கொண்டாந்து கொடுத்தார். ஆமா, கண்ணப்பன் காட்டுவாசி, அவர் இறைச்சி கொண்டாந்து கொடுத்தார், தப்பில்லை. நாம காட்டுவாசி இல்லையே. கண்ணப்பன் கண்ணை நோண்டி கொடுத்தார், நாம கண்ணை நோண்டி கொடுக்க முடியுமா? அப்ப இது நாம சிந்தனைக்கு எடுத்துக்கிறது என்னன்னா, அங்க வந்து தேவை இருந்தது, சாப்பிட்டோம். இப்ப நீங்களே காட்டுக்குள்ள போய் சிக்கிட்டீங்க, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்கல, ஏதாவது உயிரை கொண்டு சாப்பிடுனா சாப்பிடுங்க. ஆனா நம்ம இப்ப வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கோம், சுத்தி விவசாயம் நடந்துட்டு இருக்கு, தடுக்கி விழுந்தா மல்லிகை கடையிலையும் காய்கறி வண்டியிலையும் விழுகிறோம். சரியாங்களா? இறைவன் தந்த வரம் தாவரம்னு சொல்லுவாங்க.
எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்காம இருக்கிற உயிர் தாவர உயிர். இன்னும் ஒரு படி மேல போய் துன்பம் கொடுத்தாலும் நன்மை செய்யக்கூடிய உயிர் தாவர உயிர். அவ்வளவு ஒரு தெய்வீகமான உயிரை உண்டு வாழ்ந்தா தான் நம்ம இறைவனை உணர முடியும். அப்ப இந்த உணவுக்கு உயிர் கொல்லா நோன்பு அப்படிங்கிறத இப்ப நாம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கடைபிடிக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. கட்டாயப்படுத்த கூடாது. நான் ஏன் ஆறு மாசம் கழிச்சு இந்த சப்ஜெக்ட் பேசுறேன் அப்படின்னா, நீங்க இந்த ஆறு மாதம் முறையா பயிற்சி செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நான்வெஜ் உங்களை விட்டு போயிருக்கும். முறையாக எவரொருவர் குண்டலினி தியானத்தை நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செய்கிறாரோ அவரை விட்டு நான்வெஜ் தானா போயிரும். இன்னும் ஒருத்தர் நான்வெஜ் சாப்பிட்றாரு, நம்ம மன்றத்தில் இருக்கார் அப்படின்னா அவர் பயிற்சியை முறையாக சரியாக செய்யாதவர் என்று நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா நான் அவ்வளவு பேரை நான் பார்த்துருக்கிறேன். நானும் ஆரம்பத்துல நான்வெஜ் சாப்பிட்டு இருந்த நபர் தான். மகரிஷிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் என்னோட இருபது பத்தொன்பதாவது வயது எண்டு இருபதாவது வயதுல தான் உள்ள வர்றேன். அதற்கு முன்னாடி நான் நான்வெஜ் சாப்பிட்டு தான் இருந்தேன். அதிகபட்ச ஈர்ப்பு இல்லை, இருந்தாலும் சாப்பிட்டு தான் இருந்தேன். மகரிஷி அவங்களுமே நான்வெஜ் சாப்பிட்டு தான் இருந்தாங்க. சரிதானுங்களா? மாற்று கருத்து இல்லை, மகரிஷியே நான்வெஜ் சாப்பிட்டு தான் இருந்தாங்க. அப்போ மகரிஷிக்கு அதை பத்தி எல்லாம் அந்த கதை அந்த புத்தகத்துல எல்லாம் இருக்கும். மகரிஷி ஒரு இடத்துல போய் ஒரு நாள் திருவிழாவுக்கு போறாங்க பேரண்ட்ஸோட. அங்க ஒரு புத்தகம் வாங்கி படிக்கிறாங்க. அந்த புத்தகத்துல ஒரு குறிப்பு எழுதியிருக்கு, சரிதானுங்களா? அம்மா என்று அலற ஆறு உயிரை கொன்றுருத்தி. அந்த ஆடோ மாடோ என்னன்னு கத்துது, அம்மான்னு கத்துது. அம்மா என்று அலற ஆறு உயிரை கொன்றுருத்தி இம்மானிடர் எல்லாம் இன்புற்று இருக்கின்றார். இந்த மனுஷனெல்லாம் அந்த உயிரை அது அப்படி கத்தி பதபதைத்து உயிர் பயத்துல கத்துது. அதை அப்படி கத்த வச்சு கொலை பண்ணி அதை சாப்பிட்டு இந்த மனுஷங்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இந்த அம்மா என்று அலற அந்த சப்தம் கேட்கறான் பாத்தீங்களா ஒருத்தன், அவன் கேட்கறவனுக்கு கூட இது கேட்டு தடுக்காம போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து நரகம்தான் கிட்டும்னு சொல்றாரு. அதாவது மகரிஷி ஒரு புத்தகத்துல இந்த கவியை படிக்கிறார். அந்த அலறலை கேட்டுட்டு ஒருத்தன் போயிட்டானாவே அவனுக்கு வந்து நரகமாமா. அப்ப அம்மான்னு அந்த சத்தத்தை கேட்டவனுக்கே நரகம்னா சின்னவனுக்கு என்ன அப்படின்னு அந்த மகான் எழுதுனது மகரிஷி படிச்சுட்டாங்க. படிச்சோடனே மகரிஷிக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல. அன்னையிலேருந்து நான்வெஜ்ஜை விட்டுட்டார். நானும் இந்த மன்றத்துக்கு வந்து ஒரு ஆறு மாத காலம்தான் இருக்கும்.
ஆஹ் பயிற்சி நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன். பண்ண பண்ண ஒரு நாள், முதல்லயே அது மேல பெரிய ஈடுபாடு குறைவு. ஆனா ஒரு நாள் இது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஆஹ் குறிப்பாக இதுல நீங்க இப்போ உங்களுக்கு கட்டாயம் அல்ல, ஆசிரியர் பயிற்சிக்கு நீங்க போகணும்னா உங்களுக்கு அது கட்டாயம். நீங்க இதுல ஆசிரியர் ஆகணும்னா கட்டாயம். ஏன்னா மகரிஷி அவங்க அந்த அருள்நிதியர் பயிற்சி ஆசிரியர் பயிற்சின்னு கொடுக்குறப்ப இதை வந்து ஒரு கட்டாயமான ஒரு விஷயமா வச்சிருப்பாங்க. நீங்க பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு செய்யறதுக்கெல்லாம் நீங்க நான்வெஜ் கட்டாயம் விடணும்னு சொல்லல மகரிஷி. ஆனா நீங்க ஒரு யோகா ஆசிரியர் ஆகணும்னா கட்டாயமா நான்வெஜ்ஜை விடணும். ஏன்னா இன்னொரு உயிரை உய்விக்கக்கூடிய தீட்சையை நீங்க கொடுக்குறீங்க. அப்படி தீட்சை கொடுக்கறதுக்கான தகுதி உயிர் கொலை செய்யாம இருக்கணும். அதனாலதான் வள்ளலார் அவரோட வளாகத்துக்குள்ள நீங்க காலடி வைக்கணும்னா நீங்க ஜீவகாருண்ய ஒழுக்கம் உயிர் கொலை செய்யாதவங்களா இருக்கணும். அப்படி செய்யறவங்க உள்ள வரக்கூடாது அப்படி அப்படின்னு அவர் எழுதிட்டார். ஏன்னா அவன் நிச்சயமா அவனுக்கு வந்து நல்ல கதி கிடைக்காது. சரிங்களா? சரி, நான் இதை பத்தி பேசணும்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இதை பத்தி நிறைய பேசணும். அது உங்களுக்கு இப்ப அதிகமா நான் பேசல, நீங்க ஆசிரியர் பயிற்சி வரப்ப நிறைய பேசுறேன். இப்போதைக்கு சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. உணவுக்கு உயிர் கொல்லாமை மிகப்பெரிய ஒரு விஷயம். பல மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் கடைபிடித்த ஒரு புண்ணியமான ஒரு விஷயம் இந்த விஷயம். அதனால இதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சினா கட்டாயப்படுத்தாதீங்க, சரிதானுங்களா? கட்டாயப்படுத்த வேண்டாம், பட் சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? யாருக்கு துன்பம் கொடுத்தாலும் துன்பம் திரும்பி வர்றது உண்மையா இருந்தா, எல்லாம் வல்ல இறைவனே எல்லா உயிராம் இருக்கிறதா இருந்தா, சரிதானுங்களா? நான் எல்லா உயிர்களிலும் இருக்கிறேன்னு கிருஷ்ணர் சொல்றாரு. சரிதானுங்களா? அல்லாதான் எல்லா உயிரையும் படைத்தான்னு சொல்றீங்க. சரிதானா? பரமபிதாதான் எல்லா உயிருக்கும் தந்தைன்னு சொல்றீங்க. அப்ப உங்களோட குழந்தையை துன்புறுத்தினா உங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? வலிக்குமில்ல. அப்படி இறைவனுடைய குழந்தையா இருக்கிற எல்லா உயிர்களையும் துன்புறுத்தினா அவனுக்கு வலிக்குமா வலிக்காதா? நிச்சயமா வலிக்கும். அவனுக்கு வலிக்குதோ இல்லையோ, அந்த உயிருக்கு வலிக்கும். அந்த உயிருக்குள்ள இருக்கிற அந்த இறைவனுக்கும் வலிக்கும். சரிதானுங்களா? இப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்க, நீங்க உயிரை கொல்லவில்லை, இறைவனை கொல்கிறீர்கள். சரிங்களா? அதனால உணவுக்கு உயிர் கொல்லா நோன்பை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை பற்றி நிறைய அறிவை வளர்த்து கொள்ளுங்க. நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுன்னா ஒரு வகுப்பு அதை பற்றி தனியா நான் எடுக்கிறேன். அந்த வகுப்பை சரியா கேட்டீங்கன்னா அப்புறம் வாழ்நாள் அதை தொட மாட்டீங்க.
வாழ்நாள்ல அது தொடமாட்டீங்க. அந்த வகுப்பு நீங்க அட்டன் பண்ண முடிஞ்சா அட்டன் பண்ணிக்கோங்க. நான் வேணா ஒரு ஸ்பெஷல் வகுப்பா போட்டு வேணா அது எடுத்துறேன். இப்போ ஆசிரியர்களுக்கு அதை பத்தி எடுக்க போறோம், அது கூடயே உங்களுக்கும் சேர்த்து வேணாலும் எடுத்துடலாம். சரியானுங்களா? அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க சாப்பிட்றீங்க, சாப்பிட்றது விடுறீங்க, அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து அந்த புலால் உணவுலால தான் இவ்வளவு நோய்கள் வருதுன்னு இன்னைக்கு விஞ்ஞானம் நிரூபிச்சிருக்கு. புலால் உணவு விட்டவங்க உடல் ஆரோக்கியமா இருக்கிறதையும், புலால் உணவு சாப்பிட்றவங்க உடல்ல பல்வேறு விதமான நோய்கள் வருவதையும், அவர்களுடைய மனம் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுவதையும் இன்னைக்கு விஞ்ஞானபூர்வமா நிரூபிச்சு உலக நாடுகள் இன்னைக்கு சைவத்தை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஆஹ் ஆன்மீக சாம்ராஜ்யங்கள் நான்வெஜ்ஜில் இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப உணவுக்கு உயிர் கொள்ளாத நோன்பு மூன்றாவது விஷயம், மூன்றாவது ஒழுக்க பண்பாடு. சரி, நாலாவது என்ன? இன்னும் ஏழு நிமிஷம் இருக்கு, ரெண்டையும் சொல்லி முடிச்சிடலாம். நாலாவது என்ன? பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம். பொது விதியாய், உலகத்துக்கே பொது விதி என்ன? பிறர் பொருளை பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை, பிறர் பொருளை மட்டுமில்லை, அவங்களோட வாழ்க்கை சுதந்திரத்தையும் நாம் என்ன பண்ணணும்? போற்றி காக்கணும். பிறருடைய பொருளையும் பிறருடைய வாழ்க்கை சுதந்திரத்தையும் நான் போற்றி காப்பேன். அப்படியே நம்ம இருக்கிறோம்? யோசித்து பாருங்களேன். பிறர் பொருளையும் வாழ்க்கை சுதந்திரத்தையும் அழிக்கிறதுக்கு எவ்வளோ திட்டமிட்டு பண்ண முடியுமோ அப்படி நடக்குது இந்த உலகத்துல. இப்ப மகரிஷி என்ன சொல்றாரு? மற்றவங்களுடைய பொருளையோ, குறிப்பா பொருள் அப்படிங்கிறத விட வாழ்க்கை சுதந்திரம்னு உங்களுக்கு புரியுதா? கணவன் மனைவி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கைக்குன்னு தனி சுதந்திரம் இருக்கு. நம்ம குழந்தைக்குன்னு தனி சுதந்திரம் இருக்கு, பெற்றோருக்குன்னு தனி சுதந்திரம் இருக்கு. ஆக்சுவலா சொல்ல போனா ஆன்மீகமே வந்து விடுதலைங்கிற ஒரு வார்த்தையே சுதந்திரம் தான். சரிதானுங்களா? அந்த சுதந்திரத்துக்கு தான் இத்தனை போராட்டம் போராடுறோம். ஆனா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு சுதந்திரங்கள் நம்ம பறிச்சிடுறோம் பாருங்களேன். எவ்வளவு சுதந்திரங்கள் நம்மளால் அழிக்கப்படுது. சரிதானுங்களா? அப்ப இந்த மனிதன் முழுமை அடையணும்னா அவன் முழு சுதந்திரம் பெற்றவனாக மாறணும். அதான் விடுதலை, அதான் ஞானம், அதுதான் முக்தி. அப்ப அந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மற்றவர்களுடைய பொருளையோ பிறருடைய பொருளையோ வாழ்க்கை சுதந்திரத்தையோ நம்ம என்ன பண்ணக்கூடாது? அழிக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது. அதை முடிஞ்ச வரைக்கும் பாதுகாக்கணும், பராமரிக்கணும்.
பிறர் பொருளை, வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காப்பேன் அப்படிங்கிற முடிவு இன்னையிலிருந்து எடுத்துக்கங்க. சரியாங்களா? வீட்டுக்காரருக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு வாழ்றதுக்கு. அவங்க அம்மா வீட்டுக்கு போகலாம், அவங்க அப்பாவுக்கு கொடுக்கலாம், அவங்க தங்கச்சி அக்காவை பார்த்துக்கலாம், அவங்க சொந்த பந்தங்களுக்கு செய்யலாம். சரிதானுங்களா? அதே போல வீட்டுக்கார அம்மாவுக்கும் உரிமை இருக்கு. அவங்க வாழ்க்கையில எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கான சிந்தனைக்கான உரிமை இருக்கு. அந்த வாழ்க்கை சுதந்திரத்துல நாம் போய் கை வைக்க கூடாது.